சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தி.மு.க தலைவர் கருணாநிதியை சந்திக்கச் சென்ற ம.தி.மு.க பொதுச் செயலாளர் திரு வைகோவை திமுகவினர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தி.மு.க தலைவர் கருணாநிதி சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை ம.தி.மு.க பொதுச் செயலாளர் திரு வைகோ நேற்று சந்திக்க சென்றார். அப்போது வைகோ சென்ற வாகனம் மீது திமுகவினர் கற்கள் மற்றும் காலணிகளை வீசி அராஜகத்தில் ஈடுபட்டனர். கருணாநிதியை சந்திக்க விடாமல் திமுகவினர் ரகளையில் ஈடுபட்டனர். திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் கண்ணெதிரிலேயே நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவினரின் அராஜகத்தால் கருணாநிதியை சந்திக்காமல் வைகோ அங்கிருந்து திரும்பிச் சென்றார்.
நாங்கள் 7 மாவட்ட செயலாளர்களும் மருத்துவமனையை நெருங்கும் போது கூச்சலிட்டவாறு ஒரு கூட்டம் ஓடி வருவதும், கற்கள் வீசப்படுவதும், இந்த செங்கல் கட்டிகள் வந்து திடீர் திடீரென்று வந்து விழுந்ததும், செருப்புக்கள் வீசப்பட்டதையும் நான் பார்த்தேன். இந்த சின்ன சின்ன கம்புகள் வந்து காரிலே எரியப்பட்டன. ஒரு எதிரியா இருந்தாலும் வரும்போது அங்கே இருக்கணும். இந்த சம்பவம் 50 பேர் திடீரென்று அங்கு குவிக்கப்பட்டார்கள். நான் வருவது அறிந்து. இதுதான் உண்மை. திமுகவில் இருந்தவர்களிடம் எனக்கு கிடைத்திருக்க செய்தி. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எங்கிருந்து வந்ததுன்னு மக்கள் தான் யூகிச்சுக்கணும். அதுக்காக வருந்துகிறேன் எதிர்க்கட்சி தலைவர் அறிக்கை விட்டிருக்கிறார். சபாஸ். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவது இது யாருக்கு பொருந்தும் என்பது தமிழ்நாட்டு மக்கள் யூகத்துக்கு விட்டு விடுகிறேன். போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கு நடந்தது தூண்டிவிடப்பட்டு சில திடீரென்று குவிக்கப்பட்டு நான் உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்று என்னை தாக்குவதற்கான முயற்சி. ஆனால் எங்களால் ஒரு சின்ன பிரச்சனையும் வரக்கூடாது என்று நாங்கள் அமைதியாக அடித்தாலும் அடிக்கட்டும், பேசாமல் வாங்கப்பான்னு வந்துட்டோம். இதுதான் உண்மையில் நடந்தது.